தென்னிந்தியாவினுடைய முதல் பெண் பட்டதாரி யார்? நமக்கு தெரியாதுன்னு இல்லை, ஒருவேளை சொல்லுங்க. நன்றி. முத்துலட்சுமி ரெட்டி என்று சொன்னார். உண்மையாகவே சிறந்த மருத்துவர், தமிழ்நாட்டினுடைய முதல் பெண் மருத்துவராக இருந்தாலும் கூட முதல் பெண் பட்டதாரி அவர் அல்ல. ரெண்டாவது கேள்வி, இந்தியாவின் முதல் பெண் பொறியாளர் இன்ஜினியர் யார்? உண்மையா சொல்லட்டுமா? இந்த தலைப்புக்காக தயார்படுத்தலைன்னா நானும் உங்க கூட உட்கார்ந்து தெரியாதுன்னு தான் சொல்லியிருப்பேன். இதை உண்மையை ஒற்றுக்க ஒத்துக்கொள்வதில் எந்த கூச்சமும் எனக்கு கிடையாது. அப்ப இது எல்லாமே நமக்கு எப்போதும் கேள்விக்குறியாக இருக்கிறதே, ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கக்கூடியதெல்லாம் முதல் என்று வந்தாலே அது ஆண்களுடைய பெயராக மட்டும்தான் நமக்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனா உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும் செய்தி, புத்தக திருவிழாவில் இருப்பதால் இந்த செய்தியை சொல்லுகிறேன். உலகின் முதல் எழுத்தாளர், உலகின் முதல் எழுத்தாளர், இந்த பிராக்கெட்ல பெண் ஆண், முதல் எழுத்தாளர் யார் என்றால் எட்ஹெடுவானா என்ற பெண்தான் உலகின் முதல் எழுத்தாளர். இவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா, கிமு கிறிஸ்து பிறப்புக்கு முன் கிமு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பிறந்தவர். இப்ப நமக்கும் அவங்களுக்கு எவ்வளவு கேப்னு கேட்டீங்கன்னா நாலாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன் பிறந்தவர் எட்ஹெடுவானா. அதனாலதான் சொன்னேன், ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், எல்லாரும் அந்த வரலாற்றோடு நாம் பயணிக்க வேண்டும். யார் இந்த எட்ஹெடுவானா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும். எனக்கெல்லாம் வாசிக்கின்ற போது சில நேரங்களில் கோபமே வந்திருக்கு. என்னதான் உங்களுக்கு வேலை, எப்ப பாரு போர் நடத்துறது, அடுத்தவங்களை போய் சண்டை போடுறது, தோக்கடிக்கிறது, உங்களுடைய ஆட்சியை நிலைநிறுத்துவது, இதுக்கு ஒரு பாடல் எழுதுவது, இதெல்லாம் பண்ணீங்களா அப்படின்னு நம்ம கோபம் வந்திருக்கும். இது தமிழ்நாடு இந்தியாவுக்கு மட்டும் அல்ல, உலகம் முழுவதும் இதை தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப உலகத்தில் அந்த உலக வரலாற்றில் எட்ஹெடுவானா யார் அப்படின்னீங்கன்னா